விளங்குகின்றீர், ஈடு இணையற்று உயர்ந்து விளங்குகின்றீர். உலகத்தையே உங்கள் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கின்றீர். உலகத்தையே உங்கள் பக்கம் திரும்பி பார்க்க வைக்கின்றீர். ஊரெங்கும் உங்கள் பேச்சுதான் சிவஸ்ரீ அண்ணா அண்ணா என்று. ஊரெங்கும் உங்கள் பேச்சுதான் சிவஸ்ரீ அண்ணா அண்ணா என்று. எங்கிருந்து அழைப்பு வந்தாலும் தனக்கென இல்லாமல் உடனே செல்கின்றீர். எங்கிருந்து அழைப்பு வந்தாலும் தனக்கென இல்லாமல் உடனே செல்கின்றீர். ஏழை சிவாச்சாரியார்களின் எத்தனையோ குடி விளங்கச் செய்கின்றீர். ஏழை சிவாச்சாரியார்களின் எத்தனையோ குடி விளங்கச் செய்கின்றீர். ஐயம்தான் அனைவருக்கும் எப்படி உங்களால் முடிகிறதென்று. ஐயம்தான் அனைவருக்கும் எப்படி உங்களால் முடிகிறதென்று. ஒருவனாக நின்று சைவ சமயத்தை கட்டி காக்கின்றீர் நீங்கள். ஒருவனாக நின்று, தனி ஒருவனாக நின்று சைவ சமயத்தை கட்டி காக்கின்றீர் நீங்கள். ஓங்கு புகழ் பெற்றாலும் அயராது உழைக்கின்றீர் நீங்கள். ஓங்கு புகழ் பெற்றாலும் அயராது உழைக்கின்றீர் நீங்கள். கண்டுகொண்டோம் உலக வரைபடத்தில் பிள்ளையார் பட்டியை. கண்டுகொண்டோம் உலக வரைபடத்தில் பிள்ளையார் பட்டியை. சத்தமில்லாமல் இடம்பெறச் செய்த உங்களையும் சேர்த்துதான். சத்தமில்லாமல் இடம்பெறச் செய்த உங்களையும் சேர்த்துதான். கும்பாபிஷேகத்திற்கு குருக்களாய் வருகின்றீர், திருமணத்திற்கு அமைச்சராய் வருகின்றீர். ஆம், எத்தனை கூட்டம் உங்கள் பின்னால். ஆம், எத்தனை கூட்டம் உங்கள் பின்னால். பல்லாயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்களை அற்புதமாக ஆரவாரம் இல்லாமல் நடத்தி முடித்த ஆண் யானை அல்லவா நீங்கள். பல்லாயிரக்கணக்கான கும்பாபிஷேகங்களை அற்புதமாக ஆரவாரம் இல்லாமல் நடத்தி முடித்த ஆண் யானை அல்லவா நீங்கள். விளையாட்டாக கூறுவார்கள், காலையிலே காரைக்குடி, மதியத்திலே மலேசியா, சிங்கார மாலையிலே சிங்கப்பூர், இரவினிலே இங்கிலாந்து என்று. விளையாட்டாக கூறுவார்கள், காலையிலே காரைக்குடி, மதியத்திலே மலேசியா, சிங்கார மாலையிலே சிங்கப்பூர், இரவினிலே இங்கிலாந்து என்று. இப்பொழுதுதான் தெரிகிறது இதெல்லாம் உண்மை என்று. இப்பொழுதுதான் தெரிகிறது இதெல்லாம் உண்மை என்று. ஆம், அத்தனையும் ஆன்மீக பணிகள், ஆலய பணிகள். ஓடோடி செல்கின்றீர். எத்தனை தூரம் நீங்கள் சென்றாலும், எத்தனை தூரம் நீங்கள் சென்றாலும் கோட்டையூர் எட்டுக்கரை நாட்டார்கள் அழைத்தார் என்றால் அத்தனையும் விட்டு உடனே இங்கு வருகின்றீர். எத்தனை தூரம் நீங்கள் கடந்து சென்றாலும் கோட்டையூர் எட்டுக்கரை நாட்டார்கள் அழைத்தால் அத்தனையும் விட்டு இங்கே ஓடோடி வருகின்றீர். தோற்றத்தில் பொலிவு, செயல்பாட்டில் உறுதி, காரியத்தில் கச்சிதம், இவற்றிற்கு விடை எதிரே நீங்கள் நிற்கின்றீர். தோற்றத்தில் பொலிவு, செயல்பாட்டில் உறுதி, காரியத்தில் கச்சிதம், இவற்றிற்கு விடை எதிரே நீங்கள் நிற்கின்றீர். கற்பக கடவுளின் கருணையினை ஒட்டுமொத்தமாக பெற்றவர் நீங்கள். கற்பக கடவுளின் கருணையினை ஒட்டுமொத்தமாக பெற்றவர் நீங்கள். கணக்கில் அடங்கவில்லையே நீங்கள் நிகழ்த்திய சாதனைகளின் எண்ணிக்கை. கணக்கில் அடங்கவில்லையே நீங்கள் நிகழ்த்திய சாதனைகளின் எண்ணிக்கை. கண்டுகொண்டோம், கண்டுகொண்டோம் உங்களது அரும் பணியை இங்கே. கண்டுகொண்டோம், கண்டுகொண்டோம் உங்களது அரும் பணியை இங்கே. ஆம், நான்காவது முறையாக நமது கோட்டையூர் கோட்டநாச்சி அம்பாளுக்கு நீங்கள் நடத்தி இருக்கின்ற இந்த குடமுழுக்கு பெருவிழா, பெருஞ்சாந்தி பெருவிழா. காண பேரல்லவா அனைவருக்கும், எங்கள் அனைவருக்கும் காண பேரல்லவா.
அற்புதமாக அன்று ஆளின் கீழ் அமர்ந்து அருளுரைத்தான் நால்வருக்கு. அற்புதமாக அன்று ஆளின் கீழ் அமர்ந்து அருளுரைத்தான் நால்வருக்கு. இன்றோ கற்பகத்தின் கீழ் அமர்ந்து கல்விதனை வழங்குகின்றீர் கணக்கில்லாதோருக்கு. இன்றோ கற்பகத்தின் கீழிருந்து கல்விதனை வழங்குகின்றீர் கணக்கில்லாதோருக்கு. வேதாகமத்தோடு சாஸ்திரத்தையும் கைவரப் பெற்றீர் நீங்கள். வேதாகமத்தோடு சாஸ்திரத்தையும் கைவரப் பெற்றீர் நீங்கள். நகரத்தார் துணையோடு எட்டுக்கரை நாட்டார்கள் துணையோடு தலைமை சிவாச்சாரியார் கௌரவத்தையும் ஏற்றீர் நீங்கள். நகரத்தார் துணையோடு எட்டுக்கரை நாட்டார்கள் துணையோடு தலைமை சிவாச்சாரியார் கௌரவத்தையும் ஏற்றீர் நீங்கள். கண்டம் விட்டு கண்டம் சென்று குடமுழுக்குகள் நிகழ்த்தினீர்கள். கண்டம் விட்டு கண்டம் சென்று குடமுழுக்குகள் நிகழ்த்துகிறீர்கள். பாங்குடனே பாடசாலையை தோற்றுவித்தீர் 1980இலே. சீராக சிவநெறி கழகத்தையும் அமைத்தீர் 85இலே. எந்த இடத்திற்கு சென்றாலும் பின் வருவார் நிந்தன் கற்பக கடவுள். எந்த இடத்திற்கு சென்றாலும் பின் வருவார் நிந்தன் கற்பக கடவுள். எந்த நாட்டுக்கு சென்றாலும் பின் தொடர்வர் உந்தன் மாணவர்கள். எந்த நாட்டுக்கு சென்றாலும் பின் தொடர்வர் உந்தன் மாணவர்கள். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, ஜெர்மனியோடு கணக்கற்ற நாடுகளை கடந்து ஹவாய் தீவிற்கும் சென்று விட்டேன் ஆன்மீக பணிக்காக. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, ஜெர்மனியோடு கணக்கற்ற நாடுகளை கடந்து ஹவாய் தீவுக்கும் சென்று விட்டீர் ஆலய ஆன்மீக பணிக்காக. உலக வரைபடத்தில் தேடுகின்றோம் மிக அல்லல் பட்டு. உலக வரைபடத்தில் தேடுகின்றோம் மிக அல்லல் பட்டு. கண்டுகொண்டேன் நீங்கள் கால் வைக்காத பகுதி இல்லை என்று. கண்டுகொண்டேன் நீங்கள் கால் வைக்காத பகுதி இல்லை என்று. சைவ சித்தாந்தத்திற்கு தனிப்பெரும் இடம் அளித்தீர்கள் நிந்தன் வாழ்வில். சைவ சித்தாந்தத்திற்கு தனிப்பெரும் இடம் அளித்தீர்கள் நீங்கள். எத்தனையோ குடும்பங்கள் உங்களை காணுகின்றன கனவில். கும்பாபிஷேகத்திற்கு தனி இலக்கணம் கண்டீர் நீங்கள். கும்பாபிஷேகத்திற்கு தனி இலக்கணம் கண்டீர் நீங்கள். குருவாக எழுந்தருளி எங்கள் அனைவரையும் ஆண்டீர் நீங்கள். குருவாக எழுந்தருளி எங்கள் அனைவரையும் ஆண்டீர் நீங்கள். பாங்குடனே பாசமுடன் பல கோயில் நிகழ்ச்சிகள் நிகழ்த்தினீர். பாங்குடனே பாசமுடன் பல கோயில் நிகழ்ச்சிகள் நிகழ்த்தினீர். ஆன்மீகத் துறையில் பெற்றிருக்கிறீர்கள் அளவில்லா பட்டங்களை. ஆன்மீகத் துறையில் பெற்றிருக்கிறீர் அளவில்லா பட்டங்களை. சமுதாயத்திற்கே வாழ்ந்து பெற்றுவிட்டீர் பல சிறப்புகளை. சமுதாயத்திற்கே வாழ்ந்து பெற்றுவிட்டீர் பல சிறப்புகளை. டாக்டர் என்றும் விகாஸ் ரத்னா என்றும் சைவ பேரரசர் என்றும் அழைப்பார்கள் உங்களை. கற்பக விருட்சமாய் அத்தனையும் வழங்கிடுவீர் பின்னே. கடக்கப் போகின்றீர் அரும் பெயரோடும் புகழோடும் இன்னும் 200 ஆண்டுகள் வாழ்ந்து எங்கள் அனைவரையும் அருளோடு ஆசி வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த அண்ணாவின் பொற்பாதங்களை வணங்கி இந்த அரிய வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.